திருவான்மியூர் பகுதி மக்களின் கனவு நினைவாகிறது. புதுப்பிக்கப்பட்ட கட்டுமான பணிகளுடன் தயாராகிறது திருவான்மியூர் பேருந்து நிலையம். அதிகாரிகளின் அறிவிப்பால் மகிழ்ச்சி. சென்னையின் மிக பிரதானமான பகுதியாக திருவான்மியூர் அமைந்துள்ளது. இந்த திருவான்மியூர் பேருந்து நிலையத்தின் வாயிலாக அன்றாடம் ஆயிரக்கணக்கான பயணிகள் பேருந்துகள் மூலம் சென்று வருகின்றனர். இந்த பேருந்து நிலையமானது சென்னையின் முப்பத்தி ஐந்து பேருந்து முனைகளில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. நூறுக்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து செல்கின்றன. தற்போது இந்த பேருந்து நிலையத்தை சென்னை மெட்ரோபாலிட்டன் மேம்பாட்டு ஆணையம் இந்த பேருந்து நிலையத்தை மேம்படுத்துவதற்கு களத்தில் இறங்கியுள்ளது. பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகளான பயணிகள் காத்திருப்பு பகுதி, பொது வசதி மற்றும் கழிப்பறை வசதி உள்ளிட்ட பொதுமக்கள் மற்றும் பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மெட்ரோபாலிட்டன் மேம்பாட்டு ஆணைய அதிகாரிகள் தெரிவித்தனர். திருவிக நகர், வேளச்சேரி, முல்லை நகர் மற்றும் அம்பத்தூர் உள்ளடங்கிய பேருந்து நிலையம் ரூபாய் நூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி பதினோரு கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட உள்ளது. இந்த பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருவதாகவும் வரும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதிநவீன வசதிகள் கொண்ட புதுப்பிக்கப்பட்ட திருவான்மியூர் பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வரும் நாளை எதிர்நோக்கி பொதுமக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர்.